எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
மட்டக்களப்பிலே இருந்து கொழும்பை நோக்கி வந்த புகையிரத நிலையை புகையிரதை தான் இந்த அடிபட்டிருக்கின்றது. இது நேற்று இன்று நடந்த ஒரு பிரச்சனை, இது காலாகாலமாக நடந்து கொண்டிருக்கும் ஒரு பிரச்சனை. இது மட்டுமல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த யானைகளை கட்டுப்படுத்துவதற்கு பாரிய பிரச்சனை இருக்கின்றது. இந்த யானை வெடிகள் சம்பந்தமாக கடைசியாக நாங்கள் கேள்விப்பட்டது, யானை வெடி யானை வெடி மட்டக்களப்பில் இல்லை. அறுவடை செய்கிற காலப்பகுதியில் யானைகள் பெருமளவாக வந்து காடுகளை அழித்து கொண்டு போகும் பொழுது நாங்கள் நேரடியாக சென்று நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த அதிகாரியிடம் கேட்ட பொழுது யானை வெடி இல்லை. கேட்டா சொல்றார்கள் ஜனவரி மாதம் டெண்டர் போட்டா பிறகுதான் நாங்கள் யானை வெடி தரலாம் என்று சொல்றார்கள். இதுதான் இன்று நாட்டினுடைய நிலைமை. இன்று எங்களுடைய யானைவேலி கடந்த ஆட்சி கால பகுதியிலேயும் யானைவேலியில் புதிதாக எத்தனையோ லட்சம் அமைக்கிறோம் என்று சொல்லி வந்தார்கள். மட்டக்களப்பிலே எந்த யானைவேலியும் அமைக்கவில்லை. கடந்த காலத்திலே அதிலே ஃபாரஸ்ட் அதிக அதாவது வனவிலங்கு வைல்ட் லைஃப் ஆஃபீஸர்ஸையும் நாங்கள் பாராட்ட வேணும். மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு வைல்ட் லைஃப் ஆஃபீஸர் ஒருவர் யானை திருத்தி போகும் பொழுது யானையில மிதிப்பட்டு செத்தவர். அந்த குடும்பத்துக்கும் எங்களுடைய அஞ்சலியிலே நாங்கள் இந்த இடத்தை சொல்றோம். கடந்த வருஷத்துக்குள்ள இது நடந்தது. ஆனால் இன்று வரைக்கும் நான் இந்த ஆளுங்கட்சியை சேர்ந்த என்பிபி அரசாங்கத்தை சேர்ந்த பிரதிநிதிகளிடம் சொல்ல வேண்டிய விருப்பம் விரும்பிய விடயம், நீங்கள் இப்ப அரசாங்கத்திலே இருக்கும் தரப்பு, நீங்கள் இன்றும் ஒத்திவைக்கும் பிரேரணை ஊடாக நீங்கள் சொல்ற விடயங்களை பார்த்தால் ஏதோ நீங்கள் எதிர்கட்சியில் இருக்கிறது போலதான் தெரிகின்றது. மட்டக்களப்பிலே மிக முக்கியமாக மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே நாங்கள் யானை வேலிகளை பற்றி ஒரு தீர்மானத்தை எடுத்து உங்களுக்கு அனுப்பினால் அதை நடைமுறைப்படுத்தலாமா இல்லையான்றதை இந்த சபையிலே சொல்ல வேண்டும்.